தினமும் பத்திரிகை பார்த்து தான் நான் மந்திரியா இருக்கிறனா இல்லையான்னு ஊர்ஜிதம் பண்ணிக்கிறேன். இந்த நிலைமையில டிபி இல்ல, அவங்க பியூனு கூட தூக்க முடியாது.
மேத்தா சார், இவர் சொன்னதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை. இவரு இங்க வந்தா தான் உட்கார்றத, அங்க விழுந்தா விழுந்ததுதான், எந்திரிக்கிறதே இல்ல.
சும்மா ஆளுக்கால் பேசிட்டு இருக்காதீங்க. இனிமே உங்க யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்ல. இந்த விஷயத்த நானே டீல் பண்ணிக்கிறேன். நாளை காலேஜ்ல மீட் பண்ணலாம். See you.
Bye.
TMN 9090.
கண்ணாடி.